ஒவ்வொரு நாளும் நான் கடவுளின் படைப்புகளை பற்றி உங்களுடன் பேசுகிறேன். அதற்காக ஒவ்வொரு கணமும் கடவுளுக்கு நன்றி கூறுவோம்.
கடவுள் மனிதனை படைத்ததோடு அவன் தனியாய் இருப்பது நல்லதல்ல என்று துணைக்கு மனுஷியையும் படைத்தார். இருவரும் கடவுளின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்திருந்தால்
அது உணவு பற்றிய கட்டளை அல்ல, அடக்கம், கீழ்ப்படிதல், நம்பிக்கை பற்றிய கட்டளை. மனிதன் உணவுக்காக வியர்வை சிந்த வேண்டியதில்லை. ஏனெனில் பலவிதமான கனிகளை உண்டு வாழும் படைப்புகளை அவன் உருவாக்கியுள்ளான். மனிதன் அந்த பழத்தை உண்டபோது அவனுக்கு ஞானம் கிடைத்தது உண்மை. நல்லது கெட்டது அறியும் கண் திறந்தது உண்மை. ஆனால் அந்த ஞானத்தோடு ஒரு தவறான எண்ணமும் பிறந்தது. இனி நான் என்னை நானே நடத்தி கொள்ள முடியும், கடவுள் இல்லாமலேயே முடிவெடுக்க முடியும் என்ற அகந்தை.
அதனால் கடவுள் கோபம் கொண்டாரா?
இல்லை,
கோபம் இல்லை. ஆனால் நியாயம் இருந்தது, விளைவு இருந்தது.
அதனால்தான் அவர் தண்டனை போல அல்ல, வாழ்க்கையின் உண்மை நிலையை சொன்னார். இனி இந்த உலகம் உனக்கு சுலபமாக இருக்காது.
வியர்வை சிந்தி உழைத்தே உண்ண வேண்டும். பூமி உனக்கு எதிர்ப்படும். வலி, வேதனை, மரணம், சாபம் இவை உன் அனுபவமாகும்.
இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய உண்மை ஒன்றுதான். கடவுளை மறந்து பெற்ற ஞானம் மனிதனை உயர்த்தவில்லை, அவனை சுமை சுமக்கும் உயிராக்கியது. இரவு படுக்கைக்கு செல்லும் முன் குடும்பமாக கடவுளுக்கு நன்றி சொல்லுங்கள். இன்று ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும்.